Welcome to our channel GV Tour Planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மெயினான ஒரு பேக்கேஜ் Video தான். என்ன பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆந்திரா கோயில் சுற்றுலா மார்ச் 2026. இந்த பேக்கேஜுடைய ட்ரிபிள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 16,600 அண்ட் டபுள் ஷேரிங் பார்த்தீங்கன்னா 17,050.
ஆந்திரா கோவில் சுற்றுலா மார்ச் 2026 எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா 6 மார்ச் 2026 வெள்ளிக்கிழமை கிளம்பி 10 மார்ச் 2026 செவ்வாய்க்கிழமை முடியுது. இப்போ டேஸ் பிளான் பார்க்கலாம். டே 1 6 மார்ச் 2026 வெள்ளிக்கிழமை காலையில் 6:30 மணி போல் சென்னை எக்மோர்ல நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நம்ம ஒரு 4 ஹவர்ஸ் ஜேர்னி பண்ணி நம்ம கடப்பா போக போகிறோம். ஸோ கடப்பா ரீச் ஆகிட்டு ஒரு 11 மணி கடப்பா ரீச் ஆகும். ஸோ அங்கேருந்து 2 ஹவர்ஸ் ஜேர்னி பண்ணி நம்ம அகோபிலம் போக போகிறோம். அகோபிலம் ரீச் ஆகிட்டு அங்கே லஞ்ச் பண்ணிட்டு நம்ம ஈவினிங்கில் நம்ம கீழே இருக்க அகோபிலம் கோயில் பார்த்து நம்ம ஸ்டே பண்ண போகிறோம் அகோபிலம்லேயே. அடுத்த நாள் 7 மார்ச் 2026 காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு நம்ம மேலே இருக்க அகோபிலம், அப்பர் அகோபிலம் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்துட்டு அங்கே வந்து மொத்தம் 9 நரசிம்மர் கோவில், ஸோ நவ நரசிம்மர் கோவில் இருக்கு. அந்த கோவில் எல்லா கோவிலும் பார்த்துட்டு சில கோவில் வந்து நம்ம ஜீப்பில் போகிற மாதிரி இருக்கும், சில கோவில் நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கோவில் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம அகோபிலம் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 8 மார்ச் 2026 காலையில் நம்ம அகோபிலம் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு நேரம் நம்ம யாகந்தி போக போகிறோம். யாகந்தியில் இருக்க உமா மகேஸ்வரர் கோயில் பார்த்துட்டு நம்ம நேரம் ஸ்ரீசைலம் போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 9 மார்ச் 2026 காலையில ஸ்ரீசைலம்ல இருக்க மல்லிகார்ஜுன சுவாமி கோவில், ஸோ சிவபெருமான் 12 ஜோதிலிங்கத்தில் ஒரு முக்கியமான கோவில். ஸோ அந்த கோயில் பார்த்துட்டு அந்த கோயிலுக்குள்ளேயே இருக்க பிரம்மகாம்பா கோவில், அம்மா சக்தி பீடங்குள்ள ஒரு கோவில். இந்த கோயிலெல்லாம் பார்த்துட்டு ஸ்ரீசைலம்ல இருக்க சாட்சி விநாயகர் கோவில். ஸோ அந்த 3 கோயில் பார்த்துட்டு நம்ம லஞ்சு முடிச்சுட்டு மகாநந்தியில இருக்க மகாநந்தி கோவில், ஸோ அந்த கோவிலெல்லாம் பார்த்துட்டு நம்ம கடப்பா வரப்போகிறோம். அடுத்த நாள் கடைசி நாள் 10 மார்ச் 2026 செவ்வாய்க்கிழமை விடியற் காலையில் 1:30 மணிக்கு நம்ம ட்ரெயின் மூலமாக சென்னை கிளம்புறோம். அன்னைக்கு காலையில் ஒரு 7:30 மணிக்கு நம்ம சென்னை எக்மோர்னு சேர்ந்துட போகிறோம். ஸோ இதுதான் டேவிஸ் பிளான். இப்போ இந்த டேவிஸ் பிளான் வந்து படிச்சு பார்க்கணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியாக இருக்க ஷேர் பண்ண நினைச்சிங்கன்னா தமிழ் இங்கிலீஷ்லேயே PDF அவைலபிளாக இருக்குது.
நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஸோ இப்போ இந்த டேவைஸ் பிளான் வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இதில் அட்வான்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா பெர் ஹெட்டுக்கு வந்து 7000 ரூபாய் வந்து வரும். லாஸ்ட் புக்கிங் டேட் வந்து ஜனவரி 5, 2026. ஸோ இப்போ நெக்ஸ்ட் இன்க்ளூட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து சென்னை சென்ட்ரலில் ஆரம்பிச்சு கடப்பா வந்து கிளம்பக்கூடிய நம்மளுக்கு ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டும், மறுபடியும் கடப்பால இருந்து நம்மளுக்கு சென்னை வரக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டும் இதில் இன்க்ளூட் ஆகுது. அகாமடேஷன் பார்த்தீங்கன்னா ஏசி அகாமடேஷன் இன்க்ளூட் ஆகுது. ஃபுட்டு பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் மூணுமே வந்து இதில் இன்க்ளூட் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து ஆட்டோ செலவு பொறுத்த அளவுக்கு அகோபிலத்துலேயும் ஸ்ரீசைலத்துலேயும் வந்து ஆட்டோ செலவு இன்க்ளூட் ஆகுது. மேல் அகோபிலத்துக்கும் கீழ் அகோபிலத்துக்கும் ஜீப் செலவு வந்து இதில் இன்க்ளூட் ஆகுது. மேல் அகோபிலத்துக்கும் ஸ்ரீசைலம் டெம்பிளுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் தர்சன் இதில் இன்க்ளூட் ஆகுது. AC sight seeing vehicle and Tamil tour manager சென்னையில் ஆரம்பித்து சென்னை வர உங்களுக்கு கூட இருப்பாங்க. அண்ட் இது போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5% GST பார்த்தீங்கன்னா இதில் இன்க்ளூட் ஆயிருக்குது. சரிங்களா? எக்ஸ்க்ளூட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மற்ற கோயிலுக்குரிய ஸ்பெஷல் தர்ஷன்ஸ் அண்ட் அதே மாதிரி வேறு ஏதாவது ஆட்டோ செலவு உங்களுக்கு பர்சனலாக நீங்கள் பண்ணாலோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து தனியாக வந்து வரும். நம்ம Gv tour planner சார்பாக Gv டிராவல் வவுச்சர் அப்படின்னு சொல்லி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ட்ரிப்பு புக் பண்ணாலும் சரி, அதில் 5 பேர்லேருந்து இல்லை 5க்கு மேற்பட்டு 9 பேர் வர நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வவுச்சர் வந்து அந்த புக்கிங்க்கு வந்து நாங்கள் கொடுப்போம். புக்கிங்க்கு ஒரு வவுச்சர், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து இதே வந்து 10 இல்லை 10க்கு மேலே நீங்கள் புக்கிங் பண்ணுறீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து 2 வவுச்சர் வந்து உங்களுக்கு கொடுப்போம், சரிங்களா? அந்த புக்கிங் பேரில். ஸோ இது வந்து வவுச்சர் வந்து எவ்வளோ ஒர்த் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு வவுச்சர் வந்து 2000 ரூபாய் ஒர்த்துள்ள ஒரு வவுச்சர். இது கிளைம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஷார்ட் ட்ரிப்ஸில் வந்து கிளைம் ஆகாது. ஷார்ட் ட்ரிப் அப்படின்றது ஒரு 4 to 5 டேஸில் ஆர் அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதை நாங்களே சொல்லிடுவோம், இது ஷார்ட் ட்ரிப்பு, இது ஷார்ட் ட்ரிப் இல்லை அப்படின்றது. ஸோ இதே லாங் ட்ரிப்பில் வந்து நீங்கள் தாராளமாக வந்து நம்ம கிராண்ட் குஜராத் யாத்திரா இருக்குது, ஆக்ரா VARANASI யாத்திரா இருக்குது, நீங்கள் அதிலலாம் வந்து தாராளமாக வந்து கிளைம் பண்ணிக்கலாம். இதையும் காட்டிலும் உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கால் பண்ணி நீங்கள் தாராளமாக வந்து கேட்டுக்கலாம். இதில் வேறு ஏதாவது சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி இந்த டூரை நம்மளோட சேர்ந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை கண்டிப்பாக கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from GV Tour Planners.